தாவீது கண்டிப்பாக கணக்கெடுக்கணும்னு சொல்லி அனுப்பினார். கர்த்தருடைய கோபம் தேசத்தின் மேல் வந்து விட்டது. இதில் ஒரு கேள்வி நமக்கு வருது. நம்ம படையில் இராணுவத்தில் எவ்வளவு இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி எண்ணிக்கை எடுத்தால் தப்பாது. எண்ணிக்கை போட்டால் தப்பா? நாளாகமம் புஸ்தகத்தில் பாருங்க, பெரிய எண்ணிக்கை போட்டிருக்கு. அதில் கவன் பிடிக்கிறவர்கள் 10,000 பேரும், ஈட்டி பிடிக்கிறவங்க 15,000 பேரும், குதிரை ஏறுகிறவர்கள் இத்தனை பேரும் சொல்லி கணக்கு போட்டிருக்கு. தப்பா அப்படின்னு கேட்டால் அது தப்பு இல்லை. தாவீது என்ன கணக்கு போட்டார் அப்படின்னா, நல்லா கவனிங்க, தான் முக்கியமான இடம். தாவீது என்ன கணக்கு போட சொன்னார்னா, இஸ்ரவேலிலே அவர் சமஸ்த இஸ்ரவேலுக்கும், சமஸ்த இஸ்ரவேல்னா 12 கோத்திரத்துக்கும் தாவீது தான் ராஜா. அல்லேலூயா, அவர் தான் ராஜா. அதில் எல்லா கோத்திரத்திலையும் படை வீரர்கள் இருக்கிறாங்க, இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. இவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அந்த படை வீரர்கள் அத்தனை பேர்லையும் மற்ற கோத்திரத்தில் இருக்கிற இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையையும் யூதாவில் இருக்கிற இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையும் தனித்தனியாக கணக்கெடுக்க சொன்னார். எப்படி தெரியுமா சொல்ற, புரியுதா உங்களுக்கு? 12 கோத்திரத்துக்கு நான் தான் ராஜா, அதுல 11 கோத்திரத்தில் இருக்கிற எண்ணிக்கையை தனியாக எடுத்துடணுமா? நீங்க நல்லா வீட்டில் போய் படிச்சு பாருங்க. யூத கோத்திரத்தில் எத்தனை யுத்த வீரர்கள் இருக்கிறாங்க தனியாக எடுக்கணுமா? ஏன் தெரியுமா? தாவீது யூத கோத்திரத்தை சேர்ந்தவர். ஜாதி, நம்ம ஜாதிக்காரன் எத்தனை பேர் இருக்கிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். கணக்கெடியா, நம்ம ஜாதிக்காரன் எத்தனை பேர் இருக்கிறான், மற்றவன் எத்தனை பேர் இருக்கிறான். அப்பதான் சொன்னாங்க, இது ஆபத்து. கர்த்தர் உன்னை ஜாதி பார்த்து ராஜாவா வைக்கல, கர்த்தர் உன்னை ஜாதி பார்த்து பாஸ்டரா வைக்கல, கர்த்தர் உன்னை ஜாதி பார்த்து தீர்க்கதரிசியாய் அழைக்கல, கர்த்தர் உன்னை ஜாதி பார்த்து உன்னை சபை நடத்த அழைக்கல. இருக்கும்போது அப்படி கணக்கு பார்க்க, நம்மால் எத்தனை பேர் பாடுறா அப்படின்னு. நான் என்ன ஜாதி என்று எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா காலத்திலேயே என்னுடைய, இப்போ கூட நீங்கள் சர்டிஃபிகேட்டில் பாருங்கள், இந்தியன் கிறிஸ்டியன் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். எங்கள் அப்பா அவங்க காலத்தில் எங்கள் அப்பாவுடைய சர்டிஃபிகேட்லையுமே இந்தியன் கிறிஸ்டியன் தான் இருக்கும். நாங்கள் 4 தலைமுறை கிறிஸ்தவர்கள். எங்கள் அப்பா ரொம்ப ஜாதி மறுப்பாளர். அதனால் நான் எங்கேயாவது ஒரு இடத்துல போகும்போது சில ஆட்கள் போய் வந்து இந்த ஜாதி இது வந்து மெல்ல அப்படியே உங்கள் சொந்தக்காரங்க பேர் என்ன, நீங்கள் இந்த ஊரா அந்த ஊரான்னு மெல்ல கொக்கி போடுவான். எனக்கு தெரியும். நான் கடைசியில் சுற்றிட்டு என்ன செய்வேன்னு சொன்னால், அவர்களை சுற்றி விடணும்ல. அவர்களை கேட்கும், நம்மால் தானான்னு கேட்பேன், ஆமான்னு சொல்லிடுவேன். ஆமாம், நான் உங்களால் தானே இல்லையா? யாரு கேட்டாலும் நீங்கள் நம்மால் தானே கேட்டால் ஆமான்னு சொல்லிடுவேன். நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களால் இல்லையா? நாம எல்லாம் ஒரே ஆள் தான். அல்லேலூயா, இயேசுவின் ஆளு. திருநெல்வேலி மாவட்டத்தில் இதெல்லாம் நடந்தது. போகும்போது சபை முடிச்சு சர்ச்சு இது அன்னைக்கு கன்வென்ஷன் பிரசங்கம் முடிச்சு வரேன். ஒரு வயசான தாத்தா என்னை எப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். நீங்கள் நம்ம ஆட்க தானே தம்பின்னு கேட்டார். அவர் என்னால்னு எனக்கு தெரியாது, ஆமான்னு சொன்னேன் நான். அவர் அதுக்கு சொன்ன பதில் ஆச்சரியமானது. உங்கள் மூக்கை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு எனக்கு, நம்ம ஆட்களுக்கு தான் இப்படி மூக்கு இருக்கும். என்னையா அது ஜாதி மூக்கில் தெரியும் என்றால் எனக்கு உண்மையிலேயே ஏன்னா முதலே சந்தேகப்பட்டேன். மேடையில் இருக்கும்போது நான் இங்கே உட்காந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன் உயிரை கொடுத்து, இருந்தாலும் என் மூக்கை பார்த்துட்டு இருந்திருக்கான், நம்மளாக தான் இருக்குமோ. அப்போ ஜாதிக்கு ஒரு மூக்கு இருக்கிறது எனக்கு திருநெல்வேலி தான் தெரியும் அப்படின்னு. அவர் என்ன சொன்னாலும் ஆமாயான்னு சொல்லிட்டேன் நான். ஆமாம் அப்படின்னு. அதானே அதானே கர்த்தர் பயன்படுத்துகிறார் அப்படின்னார். இவர் அது வேற. அப்ப கர்த்தருடைய வேதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு அந்த ஜாதி உணர்வு இருந்தது. எல்லாருக்கும் நான் தான் ராஜா என்றால் கூட நம்மால் எத்தனை பேர் இருக்கிறான் அப்படின்னு பார்க்கணும். அப்ப யூதாவில் இருக்கிற படை வீரர்களை தனியா எண்ணுங்கள். அப்னேர் வந்து சொல்றாரு, செய்யாத, தேவனுடைய கோபம் வந்துடும். அவர் கூட இருக்கிற மற்ற தளபதிகள் வந்து யோவாப் வந்து சொல்றாரு, செய்யாதையா, தேவனுக்கு அது அருவருப்பு. கர்த்தர் உன்னை ஒரு கோத்திரத்துக்கு மாத்திரமல்ல எல்லாருக்கும் இஸ்ரவேல் முழுவதுக்கும் உன்னை ராஜாவா வச்சிருந்தா எல்லாம் உன்னுடைய மந்த. இல்லை இல்லை, என் ஆட்களை நான் தெரியணும், மற்றவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, நாளைக்கு ஒரு கலவரம் வந்தா நம்ம ஆட்கள் தானே நம்ம பக்கத்தில் இருப்பான் அப்படின்னு சொல்லி அதில் அவர்களுக்கு எவ்வளவு அந்த இட ஒதுக்கீடு கொடுப்பதுன்னு அந்த காலத்திலே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்த்தருடைய கோபம் வந்தது, தேவன் தேசத்தை அடித்தார். ஒரே நாளில் 25,000 பேர் செத்தாங்க. வாதை கொள்ளை நோய் பரவுது, நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. உடனே தாவீது விழுந்து அழுதார், ஆண்டவரே பாவம் செய்தது நான் தானே, என் ஆடுகள் என்ன செய்தது, என் ஆடுகள் என்ன செய்து, விழுந்து அழுதார்.